இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள் கேவலப்படுவதற்கும் புறஜாதிகள் பார்த்து இதுங்கெல்லாம் சர்ச்சுக்கு போய் என்ன பிரயோஜனம், சர்ச்சு சர்ச்சுன்னு போச்சு, கோயில் குளம்னு போச்சு, எப்படி இருக்குதுங்க பாரு, இவங்க வாழ்க்கை எப்படி போயிடுச்சு பாரு, அந்த குடும்பம் இருக்கலாம் தெரியாம போச்சு பாரு, அந்த குடும்பம் ஒண்ணுத்துக்காக போயிடுச்சு பாரு, அந்த பிள்ளைங்க வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு பாரு என்று பரியாசம் பண்ணுகிற அளவுக்கு ஏன் கர்த்தர் விடுகிறார்? புரிஞ்சு கொள்ளுங்க. அவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினால். நமக்கு நிறைய வசனங்கள் தெரியுங்க, நிறைய வேத அறிவெல்லாம் இருக்குது. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற போல வசனத்தை நமக்கு மாத்திக்கிறது, நமக்கு ஏற்றது போல. என்னதான் ஊழியக்காரன் கத்தி கத்தி பேசினாலும் வார்த்தையை கேட்போம், இதுல என்ன தப்பு? இப்படியெல்லாம் முழுசா ஒருத்தன் கீழ்ப்படிஞ்சிட முடியுமா? முழுசா ஒருத்தன் இருந்துட முடியுமா? பொய்யே பேசாம வாழ முடியுமா? டிவியே பார்க்காம வாழ முடியுமா? பாஸ்டர் சொல்லுவாரு, எல்லாம் நம்ம கேட்டு அப்படியே ஃபாலோ பண்ண முடியுமா? இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி உலகத்தான ஒத்து போய் ஒத்து போய் வாழ்ந்ததுனால ஒரு ஸ்டேஜ் வரை கர்த்தர் பார்ப்பாருங்க. அப்புறம் கர்த்தர் கை கழுவிடுவார். தேவ ஜனம்தான். ஆனா கர்த்தர் புறஜாதி கையில விட்டு விட்டார். 70 ஆண்டுகள் பாபிலோன் தேசத்துல கண்ணீர் விட்டு கதறினாங்க, ஐயோ எங்க வாழ்க்கை கேவலமாயிடுச்சு, காது கேளாதவர் போல் கர்த்தர் இருந்தார். ஏன் தெரியுங்களா? அதே 29 அதிகாரம் எரேமியா 19 வாசிங்களேன்.
நான் உங்களிடத்திற்கு தீர்க்கதரிசிகளாகிய என் ஊழியக்காரரை
தீர்க்கதரிசிகளாக என்னுடைய ஊழியக்காரரை ஏற்கனவே, அந்த வார்த்தை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, ஏற்கனவே நான் அனுப்பி இருந்தோம்,
ஏற்கனவே அனுப்பி கொண்டிருந்தேன், நீங்கள் செவி கொடாமல் போனீர்களே
நீங்கள் செவி கொடாமல் போனீர்களே என்று முதல்ல பிரமாணம் கொடுத்தாரு.
கர்த்தர் சொல்லுகிறார்.
அவர் வார்த்தையை அசர பண்ணாங்க. இனி நிறைய பேருக்கு பைபிள் படிக்கவே நேரம் இல்லை. அல்லேலூயா. இனி நிறைய பேருக்கு ஜெபம் பண்ண நேரம் இல்லை. ரொம்ப பரிதாபங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீ யாரா இருந்துட்டு போங்க சார், நீ எத்தனை வருஷம் சபைக்கு வந்தவங்களா இருந்துட்டு போங்க, நீ எவ்வளோ சத்தியம் தெரிஞ்சவங்களா இருந்துட்டு போங்க, நீ அனுதினம் பைபிள் படிக்க உனக்கு டைம் இல்லைன்னா நீ தேவனுடைய வார்த்தையை அசட்டை பண்றன்னு அர்த்தம். ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கிற செய்தியை கேட்க உனக்கு மனம் இல்லை, வெளியே போகும்போது இதுதான் கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்லுகிற அளவுக்கு உனக்கு உணர்வு இல்லைன்னா நீ தேவனுடைய வார்த்தை அசட்டை பண்ணுகிறாய். ஒரு மனுஷனை வாழ வைக்கிறது படிப்பு கிடையாதுங்க. ஒரு மனுஷனை வாழ வைக்கிறது திறமை இல்லை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மாற்றுகிறது பணம் இல்லை, கர்த்தருடைய வார்த்தை. இன்னைக்கு படிக்க நேரம் இருக்குது, வேலைக்கு போக நேரம் இருக்குது, பிசினஸ் பண்ண நேரம் இருக்குது, சம்பாதிக்க நேரம் இருக்குது, பொழுதுபோக்குக்கு நேரம் இருக்குது, எல்லாத்துக்கும் நேரம். ஜெபம் பண்ணி பைபிள் படிக்கிறதுக்கு படிச்ச 4 டிகிரி வாங்கி 4 காசு சம்பாதிக்கலாம் பாஸ்டர். பைபிள் படிச்சுட்டு எங்க போய் வேலை வாங்க முடியும்? நீ வாங்குற வேலையில நிக்கணுமே, நீ பண்ற தொழில வளரணுமே.
நீ பராமரிக்கிற குடும்பம் சமாதானமா இருக்கணுமே, அதுக்கு தேவை கர்த்தருடைய வசனம். இனி பிஸியான உலகம் ஆயிடுச்சு. இனி பிஸியான உலகம் ஆயிடுச்சு. கிறிஸ்தவர்களுக்கு படிக்க, வேதம் படிக்க என்ன இல்லை? ஒரு காலத்துல கிறிஸ்தவர்களுக்கு வேதக்காரங்கன்னே பேர் இருந்துச்சு. என்ன பேரு? இன்னைக்கு வேதம் எங்க இருக்குங்கிற கேள்வி. இந்த யூத ஜனங்களோட நிலைமை அதுதாங்க. கர்த்தருடைய வார்த்தையை அசர பண்ணாங்க. வேதத்தை வாசிக்க நேரம் கிடையாது, பைபிள் படிக்க நேரம் கிடையாது. கர்த்தர் என்ன பண்ணாரு? ஊழியக்காரர் அனுப்புறாரு. நீ போற போக்கு சரியில்லை, உன் ஜீவியம் சரியில்லை, ஏற்கனவே தீர்க்கதரிசி அனுப்பி இருந்து நீ என்ன பண்ணீங்க? அதை அசட்டை பண்ணி நீர் கேளாமற் போனீங்களே. இன்னைக்கு கிறிஸ்தவனுக்கு இருக்கிற ஒரு பெரிய துணிகரம் என்ன தெரியுங்களா? ஊழியக்காரன் எவ்வளவு எச்சரித்தாலும் அது கர்த்தருடைய வார்த்தைன்னு பார்க்கறது இல்லை. பாஸ்டர் எப்ப பார் குறை சொல்லுவார். பிள்ளைகளுக்கு கோவம் வருதோ இல்லையோ, பெற்றோர் கோவம் வந்துடும். லேலூயா, லேலூயா. என் பிள்ளையவே குறை சொல்றாரு பாஸ்டர், என் பொண்ணையே குறை சொல்றாரு, என் புருஷனையே குறை சொல்றாரு, என் மனைவியே குறை சொல்ற, குடும்பத்தையே குறை. ஊழியக்காரனுக்கு வேற வேலை இல்லைங்களா? ஊழியக்காரன் மேல் பூச்சை பூசிட்டு போயிடலாங்க. இப்போ நான் அழகா ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு போயிடலாம். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். ஆசீர்வாதிக்கப்பட்ட 3 பேர் எடுத்து அழகா ஆபிரகாம், ஈசாக்கு. ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார், சீமானா இருந்தான். ஈசாக்கு 100 மடங்கு ஆசீர்வாதம். யாக்கோபு 2 பேரும் உன்னையும் கர்த்தர் ஆசீர்வார். நீங்களும் கேட்டு என்ன செய்வீங்க? போவீங்க. எனக்கு என்ன பிரசங்கம் பண்ண தெரியாதா? அது ஊழியக்காரன் ஏங்க சீலை பிதுக்குன்னு நினைக்கிறான்? அதான் ஊழியக்காரன வேலை. பாஸ்டர் என்னையவே சொல்றாரோ, பாஸ்டர் என் குடும்பத்தையே சொல்றாரோ, பின்ன பாஸ்டர் நீ உட்காந்து சேரையா சொல்லுவாரு, நீ உட்கார்ந்து இருக்கிற டைல்ஸையா சொல்லுவாரு? உங்களை தான் சொல்ல முடியும். வார்த்தை குத்தும் பொழுது ஆமா நான் மனம் திரும்பணும், நான் மனம் திரும்பணும். நான் சின்ன பையனா இருந்தப்ப எனக்கு இந்த ரைட் ஹேண்ட்ல இங்கே ஒரு கொப்பளம் வந்துச்சு. சின்னதாக இருந்தது கொப்பளம். இதான் இல்லை, இந்த கை, இந்த கை இங்கே சின்னதாக இருந்துச்சு கொப்பளம். அப்போ எங்கள் பாட்டி வந்து டே அதை எடுக்கணும், சீல் எடுக்கணும், தொட்டா வலிக்கும். நான் விடவே இல்லை, விடவே இல்லை, தொடவே கூடாது, தொடவே கூடாதுன்னு ரொம்ப பொத்தி வச்சேன். இதை எதை தொட்டா வலிக்குது, தொட்டா வலி, பொத்தி பொத்தி வச்சேன். அது என்னாச்சு, இவ்வளோ இவ்வளோ பெருசாச்சு. வலி, பயங்கர வலி. எங்கள் பாட்டி வலி கட்டாயம் இல்லை, அதை எடுத்தே ஆகணும்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு பெருங்காய் என்னென்னமோ சுட்டுக்கிட்டு வச்சு ஒரு கட்டு போட்டு பத்து போட்டாங்க. 2 நாள் கழிச்சு அதை பிரிச்சாங்க பாருங்க, சீலும் ரத்தமா வெளியே வந்தது. இவ்வளோ பெரிய ஓட்டை.
அப்ப என் பாட்டி சொன்னாங்க, ஆரம்பத்திலேயே விட்டுறதுன்னா இவ்வளோ பெருசில் முடிஞ்சிருக்கும், பொத்தி பொத்தி வளர்த்துறதுக்கு இவ்வளோ பெரிய ஓட்டை. எத்தனை பேர் புரிஞ்சிச்சு? இப்போ கையை பிடிங்க. ஆரம்பத்திலேயே சரிப்படுத்திட்டா செய்கூலியும் சேதாரமும் ரொம்ப குறைவு. பொத்தி பொத்தி பாதுகாத்து பாஸ்ட் குறை சொல்லக்கூடாது, வசனம் தீட்டக்கூடாது, வசனம் என்ன குறை சொல்லக்கூடாது அப்படின்னு பொத்தி பாதுகாத்தா சேதாரம் அதிகம். லேலூயா, லேலூயா. இந்த யூத ஜனம் மீறினார்கள். மீறுதல்னா என்னங்க? கர்த்தர் கிழிச்ச கோட்டை தாண்டறது பேர் தான். மோசே பார்த்து ஆண்டவர் சொல்லுவாரு, மோசே நீ மலைக்கு வான்னுவாரு, சீனாவின் கொடுமுடிக்கு வா, நீ வர்றதுக்கு முன்னாடி மலைக்கு பக்கத்துல என்ன செய்யணும், ஜனங்க முன்னாடி ஒரு கோடு போட்டுருன்னுவாரு. நீங்க யாத்திராகம புத்தகம் நீ வாசிங்க, 19:12 வாசிங்க.
ஜனங்களுக்கு சுற்றிலும் ஒரு எல்லையை குறித்து அவர்கள் மலையில் ஏறாதபடிக்கும்
அவர்கள் மலையில் ஏறாதபடிக்கும் தொடாதபடிக்கும்
அதன் அடிவாரத்தை தொடாதபடிக்கும் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று அவர்களுக்கு சொல். மலையை தொடுகிறவன் எவனும் நிச்சயமாய்
மோசே பார்த்து ஆண்டவர் சொல்வாரு, மலைக்கு அடிவாரத்தில் கோடு போட்டுன்றாரு. அந்த கோட்டை தாண்டி என்ன செய்யக்கூடாது, வர. அதை தாண்டி வந்து அது பேர் தான் என்னது? இந்த பிரமாணங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்துக்கும் கர்த்தர் போட்டிருக்கிற எல்லை. உன் தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கணும், உன் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கணும், வாலிப பிள்ளைங்க எப்படி இருக்கணும், உன் ட்ரெஸ் கோடு எப்படி இருக்கணும், உன் அலங்காரம் எப்படி இருக்கணும், ஒரு நபரோடு எப்படி பேசணும், ஒரு நபரோடு எப்படி உறவாடணும், குடும்ப உறவுகளுக்குள்ள எப்படி இருக்கணும், சபைக்குள்ள எப்படி இருக்கணும், ஊழியம் எப்படி இருக்கணும், பண விஷயத்தில் எப்படி இருக்கணும், இதுக்கு எல்லாத்துக்கும் லிமிட் கர்த்தர் என்ன செய்திருக்கிறாரு, வச்சிருக்கிறாரு. நீ அந்த கோட்டை தாண்டறதுக்கு பேர் தான் மீறுதல். வாலிப வயசுல இப்படிதான் இருக்கணும்னா அதுதான் கோடு. அந்த கோட்டை நீ தாண்டினா அது பேரு மீறுதல். பண விஷயத்துல இப்படிதான் இருக்கணும், அதை மீறினா மீறுதல். இப்படிதான் ஊழியம் பண்ணணும், இழிவான ஆதாயத்தை பண்ணக்கூடாது, இதுதான் லிமிட். இழிவான ஆதாயத்துக்கு ஊழியம் பண்ணா அது பேரு மீறுதல். ஒரு குடும்பத்துல கணவனாகவோ மனைவியாக இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு பொறுப்புகள், குடும்பத்துக்கு இப்படி உண்மையா இருக்கணும், இப்படி பொறுப்புள்ளா இருக்கணும், அந்த கோடு இருக்குது. இதை நீ தாண்டினா அதுக்கு பேரு மீறுதல். மீறுதலுக்கான விளைவு உண்டு. நிறைய குடும்பங்கள்ல ஏன் கர்த்தருடைய சமாதானம் இல்லை, புறஜாதியோட நிந்தை அப்படின்னா பெற்றோர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது இல்லை. தவறுவதுக்கு காரணமே எங்கன்னா ஆரம்பம் பெற்றோர். பெத்தவங்க ஜெபம் பண்ணா பிள்ளை தானா முட்டி போடும். பெத்தவங்கள்ட்ட ஜெபம் இல்லைன்னா பிள்ளை முட்டி போடாது. ஞாயிற்றுக்கிழமை பெற்றோர் சர்ச்சுக்கு வந்தா பிள்ளை தானா பின்னாடி வந்துடும் வாழை பிடிச்சிட்டு. பெத்தவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வர டைம் இல்லைன்னா பிள்ளை வராது.
பிள்ளை தவறும் பொழுது கண்டிக்கிற பொறுப்பு பெற்றோருக்கு உண்டு. அதை செய்யல நாம மீறுறோம், break the rules, over rule பண்றோம் நாம. அப்போ அந்த ஓவர் ரூல் அந்த பிள்ளைங்க வாழ்க்கையை பாதிக்கும். அதான் இஸ்ரவேல் ஜனங்க செய்தாங்க. அந்த சந்ததி கர்த்தர் வார்த்தை கீழ்ப்படியில பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கல. கர்த்தர் பிரமாணத்தை கொடுக்கும்போது என்ன கொடுத்தாருன்னா, நீ கீழ்ப்படியணும், உன் சந்ததிக்கு இதை கொண்டு போகணும். அந்த பிள்ளைங்க கீழ்ப்படியணும், அவங்க சந்ததி கொண்டு போகணும். இவன் என்ன பண்ணா, இவனும் கீழ்ப்படியில, பிள்ளைகள்ட்டையும் கொண்டு போகல. வாழ்க்கையில கர்த்தர் வார்த்தை மீறி நடக்க நடக்க தெய்வீகத்தை இழந்தாங்க. 70 ஆண்டுகள் பாபிலோனுக்கு அனுப்பிட்டார். புறஜாதிகள் நிந்திக்கிற நிந்தையை அனுமதித்தார். நீ கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில சில நிந்தைகள் வரும் பொழுது, சில அவமானங்கள் வரும் பொழுது, ஒருவேளை அது உங்களுக்கு தவறுதலா, உங்க ஜெப வாழ்க்கை குறித்து, உங்க பரிசுத்த வாழ்க்கை குறித்து, உங்க ஊழியத்தை குறித்து, உங்க பிரதிஷ்டையை குறித்து, உங்க அந்தரங்க வாழ்க்கை குறித்து நீங்கள் எப்படி எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாதுன்னு கர்த்தர் எச்சரித்த எச்சரிப்புகளை மீறி நடந்திருப்பீர்களானால் இன்றைக்கு மனம் திரும்பி ஒப்புரவாகி, ஆண்டவரே என் குற்றங்களை மன்னிங்கப்பா, நீங்க பல முறை என்கிட்ட பேசுனீங்க, பல முறை இது பாவம்னு எச்சரிச்சிங்க, ஆண்டவரே என் ஜெப வாழ்க்கை குறித்து நான் ஜெபிக்காம வாழ்றது, நான் ஆராதிக்காம வாழ்றது, பரிசுத்தம் இல்லாம வாழ்றது, அந்தரங்கத்தில் மறைவான பாவங்கள் செய்வது, என் வாலிபத்தின் பரிசுத்தனை இழந்து போவது, பண விஷயத்தை நான் உண்மை இல்லாமல் இருப்பது, அநேக விஷயம் தவறிட்டேன், இன்னைக்கு நான் மனம் திரும்புறேன், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று ஒப்பு கொடுத்தால் நிந்தைகளை கர்த்தர் மகிமையாக்குவார். அல்லேலூயா.